Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம சித்திரை வருஷப்பருப்பு சமையல் தான் பார்க்க போறோங்க. வருஷப்பருப்பு அப்படின்னாலே நம்ம வந்து சாம்பார், ரசம், வடை பாயசம், பருப்பு இதெல்லாமே பண்ணுவோம். ஒரு சிலர் வந்து கலவை சாதம் செய்வாங்க. நான் இன்னைக்கு வந்து கலவை சாதம் தான் செய்ய போறேன். எங்க குட்டிமா இன்னைக்கு வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தக்காளி சாதம் எல்லாமே பிடிக்கும். அதுக்கு காம்போவா உருளைக்கிழங்கு வறுக்க போறேங்க. கூடவே கொஞ்சம் வடை பாயசம் இதெல்லாம் தான் பண்ண போறேன். அப்புறம் மாங்காய் பச்சடி இல்லாமையாங்க வருஷப்பருப்பு அன்னைக்கு, அதனால மாங்காய் பச்சடியும் பண்ண போறேன். வாங்க இப்போ என்னெல்லாம் செய்கிறேன் பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
காலையில் டிஃபன் வேலை முடித்தோடனே மதிய சமையலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. மாங்காய் பச்சடிக்கு மாங்காய் இந்த மாதிரி தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து வேப்பம்பூ எனக்கு கொஞ்சம் தான் கிடச்சிது. இனிப்பு, கசப்பு, புளிப்பு இதெல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு தத்துவத்துக்காக இந்த மாங்காய் பச்சடியில் வேப்பம்பூவும் சேர்ப்பாங்க. அதனால் கொஞ்சோண்டு போட போகிறேன். அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேங்க. தேங்காய் சாதத்துக்கெலாம் தேங்காய் துருவியாச்சு. அப்புறம் தக்காளி சாதத்துக்கு, தயிர் பச்சடிக்கு எல்லாமே வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து எலுமிச்சம்பழ சாதத்துக்கு எலுமிச்சம்பழமும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எலுமிச்சம்பழ சாதத்துக்கும் தேங்காய் சாதத்துக்கும் ரைஸ் வைக்க போகிறேங்க, அடுப்பில் ஏற்ற போகிறேன். அப்புறம் ஒரு உளுந்து வடை பண்ணிடலாம். எங்கள் குட்டிமாவுக்கு உளுந்து வடை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு டம்ளர் உளுந்துக்கு கால் டம்ளர் பச்சரிசி போட்டு இப்போ நான் ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி பாயசம் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறேன். பாதாம் மிக்ஸும் அமுல்யா மில்க் பவுடர் மட்டுமே போட்டு பண்ண போகிறேங்க. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். ஒன்று ஒன்றா பார்த்துடலாங்க.
மாங்காய் பச்சடி இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சாச்சுங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா இதுலேயே சேர்த்துட்டேன். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க மாங்காய் துண்டுகளை இதில் சேர்த்துடலாங்க. மாங்காய் துண்டுகளை சேர்த்து இப்போ நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் மிளகா மட்டுமே போடுவாங்க. நான் எப்பயும் கொஞ்சம் மிளகாத்தூளும் போடுவேன். இப்போ வேப்பம் பூவையும் இதுலேயே சேர்த்தாச்சுங்க. இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா பிரட்டி விட்டுட்டு ரெண்டு கை அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. மாங்காய் வேகிறதுக்கு இந்த தண்ணியே போதுமானதாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வச்சாலே போதும். பாருங்கள், நல்லா குழைய வெந்திருக்கு. இப்போ கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் ஃபுல்லாக சேர்த்துட்டு மறுபடியுமே கொஞ்சம் போட்டேன். இனிப்பு பத்தலைன்னா நம்ம மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம வேக வச்சுருக்க அந்த மாங்காயும் நம்ம சேர்த்த வெல்லமும் நல்லா சேர்ந்து வந்தால் போதுங்க. அவ்வளோதான், நம்மளோட மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்ததாக உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கு கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சோம்பு சேர்த்துட்டேங்க. இதுலேயே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சது சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்தாச்சுங்க. ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்தாச்சுங்க. இதிலே கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள், தேவைக்கு உப்பு எல்லாமே சேர்த்து இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க.
இந்த கலவை நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக இப்போ கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாங்க. இடையிலையும் ஒரு முறை பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி வந்துடணும். அந்த மசால் வந்து நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்குல சேர்ந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாங்க. அடுத்ததாக நான் எலுமிச்சம்பழ சாதத்துக்கும் தேங்காய் சாதத்துக்கும் ரைஸை நல்லா இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. எலுமிச்சம்பழ சாதத்துக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க. இதை நல்லா இந்த மாதிரி ஸ்பூனால் லேசாக உடச்சி விட்டுறலாம், அது தனியாக இருக்கட்டும். இப்போ தேங்காய் சாதத்துக்கு இந்த சாதத்தையும் கொஞ்சம் லேசாக ஸ்பூனால் உடச்சி விட்டுட்டு இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க தேங்காய் சாதத்துக்கு. இது கொஞ்சம் நல்லா ஆறினதுக்கப்புறமா தான் நம்ம தாளிக்கிறோம். எலுமிச்சம்பழ சாதத்துக்கு சாதம் நல்லா ஆறினதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் எல்லாம் தாளிச்சிட்டு கூடவே உப்பு தூள் உப்பு சேர்த்துட்டேங்க. எலுமிச்சம்பழ சாரோட மஞ்சத்தூளும் சேர்த்து தனியாக கப்பில் வச்சுருந்தேன். அதை வந்து நான் பச்சையாகவே சேர்த்துட்டேங்க. நம்ம பச்சையாகவே சேர்க்கும்போது அதோட சத்துக்கள் நமக்கு கிடைக்குங்க. அதனால் எலுமிச்சம்பழ சாதத்துக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டாச்சு. நம்மளோட லெமன் ரைஸ் ரெடிங்க. அடுத்ததாக இப்போ தேங்காய் சாதம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு சேர்த்தாச்சுங்க. கூடவே ஒரு அஞ்சாறு போல் முந்திரி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. இது சேர்த்து கொஞ்சம் செவந்து வந்தால் போதுங்க. இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் துருவல் இதில் சேர்த்துடலாங்க. நம்ம எவ்வளோ சாதம் செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் சேர்த்துக்கலாம்.
இப்போது தேங்காய் சாதத்துக்கு ரெடியாக வச்சுருக்க சாதம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இப்போ அடுப்பை வந்து நல்லா குறைச்சி போட்டுட்டு பெரட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா சூடு ஏறிடும். அதனால் அடுப்பை நல்லா சிம்மில் போட்டுட்டு பெரட்டி விட்டுக்குங்க. அப்புறம் நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கியாச்சுன்னா நம்மளோட தேங்காய் சாதம் ரெடிங்க. இப்போ அடுத்ததாக நம்ம தக்காளி சாதம் தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் ஏற்றிட்டு அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எல்லாம் சேர்த்தாச்சு. பிரிஞ்சி இலையும் சேர்த்தாச்சுங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நடுவில் கீறி வச்சுருக்க பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்தாச்சுங்க. இந்த பெரிய வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. இப்போ இதுலேயே நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலை, புதினா இலை தூவிக்கலாங்க. இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். கூடவே காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள், ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்தா போதுங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பும் சேர்த்து இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டேங்க. அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோங்க.
ஒரு பங்கு அரிசிக்கு மூணு பங்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து இந்த தண்ணி நல்லா கொதி பிடிச்சி வரணும். அதுக்காக நம்ம இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி பிடிச்சி வந்துருச்சு. இந்த மாதிரி கொதிக்கும்போது நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்துடலாங்க. பொன்னி அரிசி சேர்க்கும்போது ஒரு கால் மணி நேரத்துலேருந்து இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு சே சேர்த்தோம்னா சாதம் பஞ்சு போல் நல்லா வருங்க. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நல்லா ஓப்பன் பண்ணியே நான் வேக விட்டுக்கிட்டேங்க. இடையில இடையில பெரட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்கும்போது தக்காளி சாதம் நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த தண்ணியும் அரிசியும் நல்லா சேர்ந்து வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நான் வேக விட்டுட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம் தேவைன்னா கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ குக்கர் மூடிட்டு வெயிட் போட்டேன். ஒரே ஒரு விசில் தான் வச்சேங்க. இப்போ பாருங்கள், நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. வெளியில் பார்க்கும்போது வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் சாதத்தை நல்லா பெரட்டி விட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர்ஃபுல்லான தக்காளி சாதம் நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதை கீழேருந்து நல்லா நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லைங்க. நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பாருங்களேன். உதிரி உதிராகவும் வந்திருக்கு. இப்போ தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வடை பாயசம் ரெசிபியும் நான் வீடியோ எடுத்திருக்கேங்க. இதை வந்து நான் உங்களுக்கு தனி வீடியோவாக கொடுக்குறேன். வடை வந்து நான் மிக்சியில் அரைச்சி செஞ்சேன். அப்புறம் இந்த பாயசம் வந்து ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக செஞ்சேங்க. அதனால் அதை தனியாக கொடுக்குறேன்.
இப்போது மாங்காய் பச்சடியோட நமக்கு வருஷப்பிறப்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், தயிர் பச்சடி எல்லாமே இப்போ டேபிளுக்கு வந்துருச்சுங்க. இந்த இன்ஸ்டன்ட் பாயசம் ரெசிபி உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வீடியோ கொடுக்குறேங்க. இந்த மாதிரி தான் செஞ்சு எங்கள் வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டாங்க. எங்கள் வீட்டில் ஆஃபீஸில் லதாவுக்கு அவங்க பொண்ணுக்கு கேரியரில் எல்லாமே எடுத்து வச்சு கொடுத்து அனுப்புனேங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாப்பிடும்போது ஒரு திருப்தி கிடைக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் வந்து வருஷப்பிறப்பன்னைக்கு வாழை இலை சாப்பாடு தாங்க. இதெல்லாம் வச்சு வாழை இலையில் சாப்பிட்டா அதோட ருசியே தனிதாங்க. வருஷப்பிறப்பன்னைக்கு எங்கள் வீட்டில் விக்னேஷையும் வர சொன்னேன். மத்தியானம் சாப்பிட்டுட்டு போகலாம் வாங்க விக்னேஷ்னு சொன்னேன். வந்தாங்க. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க கேட்கலாம். விக்னேஷ், சாப்பாடெலாம் எப்படி இருக்குது விக்னேஷ்?
அம்மா பிரமாதமாக இருக்குங்கம்மா, அற்புதம்.
வருஷப்பிறப்பு ஸ்பெஷல்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்கம்மா. ஸோ நான் எனக்கு வீடியோ எதுவுமே எடுக்க வரலைங்கம்மா, இருந்தாலும் சாப்பிடணுன்ற ஒரே இதுக்காக வந்தேங்கம்மா.
ஆ சரி, நான் தான் சரி வருஷப்பிறப்பு அன்னைக்கு இவ்வளோ செஞ்சுட்டு விக்னேஷை கூப்பிடாமையா அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு லீவா இல்லையான்னு தெரியல, அதனால தான் சரின்னு கூப்பிட்டேன். நீங்களும் வீட்டில் இருந்ததுனால வந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம் விக்னேஷ்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷங்கம்மா.
ஆ
வருஷப்பிறப்பதுமா இந்த மாதிரி ஒரு திருப்திகரமான சாப்பாடு சாப்பிட்றது.
ஆமாம், வருஷப்பிறப்பு அன்னைக்கு சாப்பிட்டா தானே வருஷம் பூரா சாப்பிடுவீங்க அம்மா வீட்டில்.
கண்டிப்பாங்கம்மா.
இந்த வடை பாயசம்லாம் எப்படி இருக்குது?
ரொம்ப அற்புதமாக இருக்குங்கம்மா. ஸோ ராஜ விருந்துனா ராஜ விருந்து தாங்கம்மா.
நல்லா இருக்கு. Thank you thank you Vignesh.
அதுதான் அம்மா.
Okay Vignesh. இப்படி தாங்க வருஷப்பிறப்பு அன்னைக்கு காலையில் ஆரம்பித்த வேலை மத்தியானம் வரைக்குமே சரியாக இருந்துச்சு. இனிமேல் சாப்பிட்டுட்டா அவ்வளோதாங்க ரெஸ்ட்டு. இப்போ எல்லாருமே சாப்பிட்டாங்க, எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி இலையில எல்லாத்தையும் பரிமாறி வச்சுருக்கும் போதே பார்த்தா நமக்கு அப்படியே வேலை செஞ்சுட்டே இருக்கிறதுனால சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வர்றதில்லை. இருந்தாலும் மணி ஒன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. சரி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ நானும் சாப்பிட உட்காந்துட்டேங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே எல்லாமே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. மாங்காய் பச்சடி இப்போ மாங்காய் சீசன் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ் எல்லாம் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த சித்ரான்னம் வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.